இவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்க கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன விசகராசனேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்களில் சுபவலம் பெற்ற செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரன் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் எச்சரிக்கை இருக்காரு இதன் காரணமாக விருச்சகராசியினர் பண மலையில் ஏறப்போவது உறுதிங்க அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருபகம் பகவானும் ரிஷபத்தில் சந்திரனும் மினிராசிகள் கேதுவும் விருச்சகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து செஞ்சிருக்கிறாங்க தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செஞ்சிருக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கிரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தேவர்களின் குரு பிரகஸ்பதி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் சுக்கர பகவான் வானாக போற்றப்படுகிறார் சுக்கிர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும் சுக்கரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும் சத்தியதி தேவதை இந்திரன் என்றும் சுக்ர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் விவரிக்கின்றன சுக்கர பகவான் சுமமான யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்கர பகவான் தான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பேரு அழிக்கக்கூடியவர் சுக்கர பகவான் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில்தான் அடி Thank ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வர் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவான் கூறிய சுக்கரவாரத்தில் சுக்கர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் யோகங்களின் அதிபதி திருமண பக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்க கூடியவர் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும் அவர் அவனுக்கு என்ன அவ ராஜா சுகவாசி சுக்கிரதச அடிக்குதுபா என்று பேசுவார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச பங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர் கலத்திரக்காரகன் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருக்கு பொன் பொருள் அழகமைந்த மனைவி சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை வான் ஆகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்ரன் தான் சுக்ரன் காமத்துக்கு காரகன் அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான் தாமத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க இவரது அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்ர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது சுக்ர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்கரன் ஆட்சி பெறுகிறார் மீன ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைகிறார் சுக்கரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்ரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் காலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர் காதல் கொண்டு சக சுகமடையும் தகுதி சிற்றின்பம் திருமணம் அது மட்டுமில்லாமல் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர் பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார் சுக்ரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய தசா காலமான வருடங்களில் மிக பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும் குறிப்பட்ட சுக்ரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள் சுக்கரன் ஆசையில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு பனிரெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் பெண்களால் அவமானம் திடீர் இழப்புகள் செலவுகள் பணச்செலவு செலவு கௌரவ குறைவு அவமரியாதை தர்மசாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படலாம் வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சுக்ரன் பெற்றிருந்தால் ஆடை ஆபரண வசதிகள் வண்டி வாகனம் கலத்திரஸ்தானத்தில் சுக்ரன் இருந்தால் லக்ஷ்மி அருள் இல்லாமல் இருந்தால் தீய மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலையு கவலையுடனே இருப்பார்கள் அது ராஜபோகம் ராம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும் இதையே நீச்ச பங்க ராஜயோகம் என்கின்றது கிரகநிலைகள் சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது செயற்கை பெற்றினும் நீச்ச பங்க ராஜயோகத்தினை பெறும் நீச்ச பங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும் போது நல்ல பலன்களை சுக்ரன் வாரி வழங்குவார் ஒருவேளை இந்த சுக்ரன் ஒருவருடைய ஜாதக கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது தாதகத்தில் சுக்ரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய் கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும் சுக்ல சுலத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு விந்தணு குறைபாடு ஏற்படும் ஆகையால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும் கட்டி பெள்ளவை மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சுக்கரனுக்கான பரிகால தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்ரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருக்தி அடையும் இந்த வகையில திருச்சியிலுள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம் இது சுக்கரத்தலமாகும் கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கரதலத்தில் சுக்ரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏறும் i இவ்வளவு மென்மைகளை கொண்ட சுக்கர பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று இருப்பது மிகவும் பெரிய பலங்க சமகிரகமான சுக்கரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பது எனற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க அதோடு சுக்ரன் குரு போன்ற சுபகிரகங்கள் நன்மை தரும் நிலையில் இருக்கிறாங்க மிக்க நண்பர்களை சந்திக்க இருக்கிறீங்க அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்காங்க குருவினுடைய பார்வை குடும்பஸ்தானத்திலும் தனஸ்தானத்திலும் விழுவதால பணப்பற்றாக்குறை வாய்ப்புகள் இல்லங்களை பொறுத்த வரைக்கும் வீடு இடம் வாங்குவது போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையுங்க இந்த காலகட்டங்கள்ல அஷ்டமாதிபதியான சஞ்சரிப்பது உங்களுக்கு வருகின்ற தீமையான பலன்களை தடுத்து உண்மையாக்கி விட இருக்குதுங்க ஒப்பந்தங்கள் புதிதாக மேற்கொள்ள இருக்கீங்க இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க திருமண முயற்சிகள் கை கூட இருக்குது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கர பயிற்சியை அமைஞ்சிருக்குதுங்க செல்வாக்கு உயர இருக்குது சுக்கரனால் சில எதிர்பாராத பண வரவு வருவதற்கு சாத்திய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை குறிப்பா சுக்கரனுடைய ஜென்ம ராசி சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதனுக்கு இரண்டு நிலைகள் உண்டுங்க முதல் நிலையில் அவர் நன்மை செய்தாலும் இரண்டாவதாக அவர் லாபதிபதியாக விளங்குகிறார் அதனால் அவ்வப்பொழுது நிறைவச்சுக்களை ஏற்படுத்துவார் என்பதால வணிகம் வியாபாரம் முதலியவற்றை கவனத்தோடு செய்வது நல்லதுங்க நண்பர்களுடைய விஷயத்தில் எச்சரிக்கை தேவைங்க சில நண்பர்கள் தேவையில்லாத சங்கடங்களை கொண்டு வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க சுக்கரன் விரையும் ஜென்மத்தில் சஞ்சரிப்பதால உங்களுக்கு செலவுகள் அறி அதிகரித்தாலும் கூட அவை சுப செலவுகளாகவே ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு இதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க உங்களுக்கு தகுந்த பண வசதி என்பது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய இந்த அவசியமுமே இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது வர்ச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகியாமனை வணங்குங்க பஞ்சமி பூஜையை செய்ய பற்பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவு para te de...